வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். <clears throat> Happy Courtallam life நல்லா இருக்குது. நேற்று நைட்டு வந்து நானும் குளிக்க போகல, அவங்க எல்லாம் பசங்கள்லாம் போய் குளிச்சுட்டு வந்தாங்க போல். ஐந்தருவியில் கூட்டமே இல்லைண்டாங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று வந்தும் குளிக்கலை. அதுக்கப்புறம் நைட்டு பதினோரு மணி லைவை போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமும் வந்து படுத்துட்டேன். ஏன்னா மனசில் வந்து எவ்வளவுதான் இருந்தாலும் ஒரு சின்ன சந்தோஷம், சொந்த ஊருக்கு வந்திருக்கோமே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். இப்போ நான் கிளம்பிட்டேன். இது போக இன்னொரு முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னால், மா பழையபடி பழையபடி சொல்கிறேன், எனக்கு இங்கே வந்து குளிக்கிறதுலையோ கும்மாளம் அடிக்கிறதுலையோ கூத்தடிக்கிறதுலையோ விருப்பம் கிடையாது. எனக்கு தேவை ஒரு வீட்டுக்கு ஒரு குடும்பத் தலைவனாக என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறதுக்கு தான் நான் வந்திருக்கேனே தவிர, அதுக்காக அவங்களுடைய சுதந்திரத்தையும் நான் கெடுக்கிறதுக்கு தயாராக இல்லை. அவங்க குளிக்க போகிறாங்களா, தாராளமாக போகட்டும். வந்ததுக்கப்புறம் என் ஊருக்கு போக போகிறோம். இப்போ கூட ஒரு நல்ல செய்தியோடு தான் நான் வந்திருக்கேன். அதாவது காலையிலேயே வல்லத்துலேருந்து எனது நெருங்கிய சொந்தக்காரர் ஒருத்தர், வரிசை முகமது அவர் பேர், எங்கள் ரிலேஷனு, எங்கள் அப்பா வகையில் சொந்தம். அவர் வந்து என் நம்பர் ஆக்சுவலாக வந்து அவர்கிட்ட யூடியூப்பில் தான் பார்த்து எடுத்தாராம். ஆக்சுவலாக நான் எனக்கு கால் பண்ணார். நான் வருஷம் முகமது பேசுகிறேன் மச்சான் அப்படின்ட்டாரு. என்ன சொல்லுங்க மாப்பிள்ள அப்படின்னு. இந்த மாதிரி வந்து நீங்கள் செங்கோட்டைக்கு வந்திருக்கீங்க, குற்றாலத்துக்கு வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், வாங்க, நம்ம ஊர்லேயும் ரெண்டு பொண்ணு இருக்குது, என்னங்கிறத வாங்க பார்த்து பேசுவோம், நம்ம சொந்தமாக தான் வருது, உங்கள் பையனுக்கு ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆகும் ஆகும் அந்த பொண்ணு, அதனால் நீங்கள் வந்து பார்க்குறதா இருந்தால் வாங்க பாருங்கள், எப்போ வர்றீங்க மச்சான் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டார். எனக்கு முதல்ல ஐடியா கிளிக் ஆகலை, யார்ரா அது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே பார்த்தேன். அப்புறமா வந்து எங்கள் அப்பா வழி ரிலேஷன் அப்படிங்கும்போது ஏதோ நம்ம எதிர்பார்த்தது நம்ம வந்த முத நாளே நடக்க போகுது அப்படிங்கிறத நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போவோம் பார்ப்போம். அதாவது ஒரு நல்ல காரியம், ஒரு கல்யாணம், ஒரு விசேஷம் அப்படிங்கும்போது நம்ம மனசுப்படி எல்லாமே நல்லதாக தான் அமையும். உங்களுடைய என் தங்கச்சிகளுடைய விருப்பம் என்னன்னா, அண்ணே வந்து தேவையில்லாமல் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். ஆறு ஏழு வருஷமாக வந்து அவர் படாத பாடுபட்டார். அவருக்காக வந்து ஒரு புத்தி வந்து சரி தான் பையனுக்கு வந்து ஒரு நல்ல காரியம் பண்ணணும், ஒரு விசேஷம் வைக்கணும்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆண்டவே அதுக்கு ஒரு வழியை வகுத்து கொடுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா பல பேருடைய வாயர் வாயரிச்ச வயித்தெரிச்ச அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா? அது என்ன தெரியுமா? எப்பட்றா இவனுக்கு வந்து இவன் பொண்ணுக்கு இவன் மகனுக்கு வந்து கல்யாணம் முடியும், இவன் வந்து இவனை எதுவுமே நடக்கக்கூடாது, அதே மாதிரி நாங்கள் எங்கே போனாலும் இவன் வண்டி அதாயிரணும் இதாயிரணும், ரூமுக்கு போனால் <clears throat> ரூமை காலி பண்ண வைக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும். ஆனால் அந்த வகையில் வந்து இவனுங்களை வந்து நேற்று விஷயத்தில் வந்து நான் பாராட்டுவேன்ப்பா. ஆயிஷா காட்டேஜில் தான் ரூம் போட்டிருக்கேன், குடும்பத்தோடு தான் இருக்கேன், என் பேரன் பிள்ளைகளோட தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி வீடியோவில் நான் இருக்கிற இடத்தையும் காட்டி ரூமையும் காட்டி, அப்படி இருந்தும் <clears throat> எனக்காக சரி ரைட்டு நம்ம மாமாவை நம்ம எப்பயுமே கலாய்ச்சிக்கிட்டே தான் இருக்கிறோம், எப்பயுமே அவருக்கு துன்பம் துயரத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இந்த தடவையாவது அவர் நல்லபடியாக இருக்கட்டும்னு சொல்லி எவனுமே அந்த மாதிரி ஒரு ஈனச் செயலை செய்யாமல் நிம்மதியாக இருக்கட்டும். பாவம் அந்த மனுஷன் <clears throat> உடம்பு சரியில்லாமல் வேற கஷ்டப்படுறேன். இருமல் சளி தொந்தரவு, அந்த பக்கம் பார்த்தா சூர்யா தொல்லை, இந்த பக்கம் பார்த்தா சுமி உட்காந்துக்கிட்டு இன்னமும் சுமி திருந்தலை. லைவில் நேற்று கூட பார்த்தேன், ஏதோ வந்து என்னையே தான் சொல்லிக்கிட்டு இருக்காளாக்கும் பெருமையான்னு பார்த்தா அப்பயே லைவில் உட்காந்துக்கிட்டு சுகையில் சுகையிலுங்கிட்டு இருக்கா. இவளையெல்லாம் என்னத்தை சொல்கிறது? பிள்ளைங்க வந்திருக்காங்க, பேரங்க இருக்காங்க, நான் இருக்கேன், எல்லாரையும் வச்சுக்கிட்டு இன்னமும் வந்து கதவை பூட்டிட்டு உள்ளே உட்காந்துக்கிட்டு சுகையில் புராணம் பாடிக்கிட்டு இருக்கா. இதை எதில் கொண்டு போய் எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறதுன்னே எனக்கு தெரியலை. நீங்கள் தான் சொல்கிறீங்க மாமா குடும்பத்தோடு போயிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, லவ் you மாமா, லவ் போட்டு ஆர்டினை போட்டு சுமி சுகைல் சி சுமி சிக்கான்னு போடுறீங்க. எனக்கே பாருங்கள், என் வாயிலே அதான் வருது. ஆக இவங்களே என்னை டைவெர்ட் பண்ணிட்டாங்க. ஒரு வாழ்க்கையில் எந்த பேரை நம்ம வாயால் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அந்த பேரையே நம்ம மைண்டுக்குள்ளே ஓட விட்டு ஓட விட்டு கற்பனையில் பேசின மனசுக்குள்ளே ஓடுனது இப்போ வாய் வழியாக வருது. அந்த அளவுக்கு இவங்க வாயை திறந்தாலே எப்போ பார்த்தாலும் இந்த அந்த ஒரு நாசமாக போனவன் பேரையே சொல்லிக்கிட்டே இருந்தா நான் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு எப்படி போகிறது? இப்போ தான் நான் பாயிண்ட்டுக்கே வர்றேன். இவ்வளோ நேரம் பேசுனது கூட சாதாரண விஷயம். இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஒரு குடும்பத் தலைவனாக நான் தான் நின்று இந்த குடும்பத்துக்கு எல்லாம் செய்யணும். என் பிள்ளைக்கு வந்து என் மகனுக்கு வந்து பொண்ணு பார்க்குறதுலேருந்து இப்போ அவங்க வந்திருக்காங்களா, இவங்களுக்கு ஏ டு இசட் எல்லாமே நான் தான் பார்க்கணும். இன்றைக்கி சூழ்நிலைக்கு ஒரு இடத்துல ரூம் போட்டு மூணு நாள் தங்கி சாப்பிட்டு, இந்த நேற்று நைட்டு போனோம். ஒரு நேரம் சாப்பாடு எவ்வளோ தெரியுமா? தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு ரூபா. மூணு பேருக்கும் நாங்கள் நாலு பேரும் சாப்பிட்டு டிஃபன் என் பையன் பேரெல்லாம் சாப்பிட மத்தியானம் சாப்பிட்டோம் ஆயிரம் ரூபா. ஒரு நேரத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சி சாப்பாடு கிடைக்குதா? இதே வந்து நான் ஒரு காலத்துல எல்லாம் நூறுரூவா இருந்தால் போதும், நாங்கள் குடும்பத்தோடு போய் இந்த நாராயண மிஷின் ஒரு இட்லி கடை இருக்குது, ஆளுக்கு ரெண்டு பூரி பொங்கல் தோசை எல்லாம் தின்னு முடிச்சுட்டு பில்லு எவ்வளோன்னு கேட்டால் நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா, நூற்றி அறுபது ரூபாம்பாங்க. இன்றைக்கி சூழ்நிலைக்கு ஒரு நேரம் சாப்பாடே வந்து தொள்ளாயிரத்தம்பது ரூபா, ஆயிரம் ரூபா வருது. மூணு வேளை சாப்பாடை கணக்கு பண்ணுங்கள், மூணு நாளைக்கு ரூமை கணக்கு பண்ணுங்கள், காருக்கு பெட்ரோலை கணக்கு பண்ணுங்கள், எல்லாமே நீங்கள் சொல்லுவீங்க இதெல்லாம் எதுக்குடா உன் குடும்பத்துக்கு செலவு பண்ணுறதெல்லாம் நீ கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்க, இப்படித்தான் அவ கூட போகும்போது இப்படி தான் கணக்கு பார்த்தியா, என்கிட்ட சொன்னியா, இப்போ மாத்திரம் உட்காந்துட்டு உன் குடும்பத்துக்கு இவ்வளோ ஆகுது அவ்வளோ ஆகுதுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. எனக்கு புரியுது. நான் சொல்ல வர்றது என்னன்னா, சுமிக்காக சொல்கிறேன், <clears throat> சூர்யாக்காக சொல்ல வரல, சுமிக்காக சொல்கிறேன். எல்லாம் செலவு பண்ணி கூப்பிட்டு போய் எல்லாம் பார்க்கறது நான். என்னைய பார்த்தா ஒரு பக்கம் உங்களுக்கு வந்து கெட்டவே மாதிரி தெரியும், ஆனால் உண்மையான அக்மார்க்கு நல்லவன் நான் தான். ஒரே வார்த்தை சொல்கிறேன், இவ்வளவு தூரம் உட்காந்துக்கிட்டு என் காசுலேயே சாப்பிட்டுக்கிட்டு நான் போட்டு கொடுத்த ரூம்லேயே தங்கிக்கிட்டு எனக்கு பொண்டாட்டியாக இருந்துக்கிட்டு இன்னொருத்தனை உட்காந்துக்கிட்டு உங்கள் மாமாவுக்கு அது பிடிக்கும், உங்கள் மாமாவுக்கு இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நேற்று வீடியோ போடுறாளே, நான் ஒரே வார்த்தை கேட்குறேன், எனக்கு எது பிடிக்கும் எது ஏது பிடிக்குங்கிறத வந்து பேசுறதுக்கு உனக்கு வந்து இது இல்லை, திராணி இல்லை, உனக்கு பேசுறதுக்கு நேரம் இல்லை. எவனோ ஒருத்தன் எங்கேயோ இருக்கிறவனுக்கு அது பிடிக்கும் இது பிடிக்கும்னு சொல்லி நான் வந்து ஒரு ரொம்ப நேரம் கேட்கல, ஒரு ரெண்டு நிமிஷமோ மூணு நிமிஷமோ இவங்க லைவை வந்து நான் வெளியே போயிட்டு அப்போ தான் வந்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு இவங்களை சாப்பிட சொல்லுவோம், பசியோடு இருப்பாங்களேங்கிறதுக்காக சரி சாப்பிட வாப்பான்னு கூப்பிட்றதுக்காக உள்ளே வந்தேன். பார்த்தா சுகையில் புராணம் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, வந்த இடத்துல எதுக்கு மாமா நீ வந்து கட்டின பொண்டாட்டியை போய் இப்படி உட்காந்துக்கிட்டு குறை சொல்லிக்கிட்டு இருக்க, குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு யாரும் நினைக்காதீங்க. வந்த இடத்துல கட்டினவ கட்டினவ மாதிரி நடக்கணும். மெயின் பாயிண்ட் அதுதான். ஒரு வார்த்தை எதுவுமே வந்து சரி ரைட்டு குடும்பத்தோடு வந்திருக்கேன் நான். நேற்றுலேருந்து பாருங்கள், ஒரு இடத்துலையாவது சூர்யாவை பற்றி நான் பேசியிருப்பேனே? வந்தப்போ ஒரு ஆறு மணி லைவில் ஜஸ்ட்டு ஒரு இதுக்காக பேசுகிறேன். இந்நேரம் சூர்யா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ, என் நம்பரை பிளாக்கில் போட்டால் இப்படி தான் பேசுனே தவிர, சூர்யாவும் நானும் குற்றாலத்துக்கு வந்தோம், அங்கே போய் குளித்தோம், ஆரியங்காவு போனோம், இங்கே போய் கும்மாளம் போட்டோம், அவள் கு குடிச்சா குதிச்சா மாடியிலேருந்து குதிச்சா ப படுத்தா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தேன் நான். நான் இல்லை இல்லை வந்தம்மா அவளுமே நீ பிளாக்கில் போட்டா, நீ எப்படியோ போ, வர்ற வரைக்கும் இந்த வீட்டு வாசப்படியை தாண்டிட்டேன்னா நீ எனக்கு சொந்தம் கிடையாது. அதே மாதிரி நீ வீட்டுக்குள்ளே வர்றியா, இது உன் வீடு, நான் உனக்கானவ, நீ என்ன வேணாலும் என்கிட்ட பேசலாம், என்ன வேணாலும் என்கிட்ட வழக்காடலாம், வாதாடலாம், இல்லை என்னை தூக்கி போட்டு கூட மிதி, நான் உன்னைய தூக்கி போட்டு கூட மிதிக்கிறேன், அது நம்மளுக்குள்ளே உள்ளது. வீட்டை தாண்டிட்டியா அதுக்கப்புறம் நான் எப்படி போகணுமோ அப்படி போய்க்கிறேன், என் மனசை எப்படி தேத்தணுமோ அப்படி தேத்திக்கிட்டு நான் ஒரு ஜாலியாக வேறு ஏதோ வீடியோக்களை போட்டுக்கிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு கூட நான் போகிறேன், நீ அதை கண்டுக்கிறாத. <clears throat> நேற்று உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு எனக்கு அவள் ஃபோன் பண்ணாலா என்னங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து நைட்டு ஃபோன் பண்ணேன் பர்சனல், அதாவது இவ பிளாக்ல போட்டிருக்கேன்னு சொன்னது உண்மையிலே பிளாக்ல போட்டிருக்காளா இல்லை பொய்யா என்னங்கிறத செக் பண்ணிடுவோங்கிறதுக்காக அடித்தேன். அடித்ததுக்கு உண்மையிலே பிளாக்ல தான் போட்டிருந்தா <clears throat> main நம்பரை. திருப்பி மெயின் நம்பர்னா எங்கள் பர்சனல் நம்பர், அதையும் தாண்டி <clears throat> இன்னொரு நம்பர் இருக்குது பர்சனல் நம்பர். அது என்னன்னா <clears throat> யாருமே இந்த நம்பருக்கு கூப்பிட முடியாது. அவங்க அம்மா நான் கூப்பிடுவேன், ரொம்ப எமர்ஜென்சினா பாலவிநாயகன் கூப்பிடுவான், இல்லாட்டினா திலீபா கூப்பிடுவான். அப்படி ஒரு பர்சனல் நம்பரு. அந்த நம்பர் வந்து கிட்டத்தட்ட அவள்கிட்ட பதினஞ்சு வருஷமாக வச்சுருக்கா. அந்த நம்பருக்கு நான் அடிக்கிறேன், புல் ரிங்கு போகுது, அதில் பிளாக்ல போட மறந்துட்டா போல், புல் ரிங்கு போகுது, எடுக்கலை. சப்போஸ் என் ஃபோனை பார்த்துட்டு திருப்பி எடுத்து என்னை கூப்பிடுவா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், என்னை கூப்பிடவே இல்லை. ஆக அவள் விஷயத்தில் அவள் கரெக்டாக இருக்கா, கான்ஃபிடெண்ட்டாக இருக்கா. எதை இல்லை ஒருவேளை அப்படி இருக்காளா, நான் குடும்பத்தோடு சரி போகிறாரு, நம்மளே எதுக்கு ஃபோனை போட்டு அவர் அதனால் மன உளைச்சல் ஆகி அங்கே போய் நிம்மதி இல்லாமல் சந்தோஷத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம பிளாக் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அந்த வகையில் பிளாக் போட்டாளா, அல்லது சனியை விட்டா ஒளிஞ்சிச்சு என்கிட்ட அவன் போய் தொலைகிறான், அவன் நம்ம நம்பருக்கு அடித்து நம்ம வெயிட்டிங்கில் வந்து அதை பார்த்துட்டு எங்கே பேசிக்கிட்டு இருக்கா ஏது பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி நம்மளை போட்டு அவன் டார்ச்சர் பண்ணாமல் ஒரு ரெண்டு மூணு நாளாவது நம்ம நிம்மதியாக இருப்போம், அவன் தொல்லை இல்லாமன்னு சொல்லி அதனால பிளாக் போட்டாளா எதுக்குன்னு தெரியலை. ஆனால் ரெண்டு மூணு நாள் என்னை வந்து பிளாக்ல இருந்து எடுக்க மாட்டா. சரி அது அவ விருப்பம், எனக்கும் வந்து அது ஒரு மன உளைச்சலை கொடுக்கும்னே வச்சுக்கோங்களேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அப்போ ஆளாளுக்கு அவ அவ சுயநலத்தை பற்றி யோசிக்கிறா. என்னைய பிளாக்கில் போட்டுட்டா அவன் சந்தோஷமாக அவள் வாழலாம், அவளுடைய எப்பயும் போல் பழைய ப- நண்பர்கள்ட்ட பழைய ஃப்ரெண்டுக்கிட்ட பேசலாங்கிறதுக்காக கூட இருக்கலாம். இல்லை யாராவது அவளுக்கு அட்வைஸும் பண்ணலாம், சரிப்பா உடுப்பா அவர் பாட்டுக்கு போயிட்டு வரட்டும்னு. ஆனால் அது கூட எனக்கு வந்து இப்போ மைண்டில் அவளை வந்து கெட்டவளாக சித்தரிக்க தோணலை. அவள் எங்கே இருந்தாலும் சரி ரைட்டு ஓகே, அவளுக்குன்னு ஒரு மூணு நாளைக்கு, இப்போ நம்மளுக்கு எப்படி மூணு நாளைக்கு வந்து ரெஸ்ட்டுக்கு தேவைப்படுது, நம்மளுக்கு வந்து ரெஸ்ட்டுக்காக நான் வரல, ஆக்சுவலாக அதையும் சொல்லிடுறேன், குடும்பத்துக்காக வந்திருக்கேன். அதை நான் தப்பாக சொல்லிட்டேன், சாரி. எனக்கு ஒரு நிம்மதியை தேடி வந்த மாதிரி அவளும் அங்கே ஒரு மூணு நாளைக்கு நிம்மதியாக இருக்குன்னு நினப்பாள்ல. வருஷம் பூரா நான் மாத்திரம் எல்லாரும் என்னையவே வந்து சாப்பிட்டுக்காரர் எனக்கு பார்க்கக்கூடாது. என் தங்கச்சிங்க அண்ணே ஆறு வருஷமாக கஷ்டப்படுறாரு, எங்கிட்ட ஒரு மூணு நாளைக்கு போய் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படி நினைக்கிறத விட என் கூட ஆறு வருஷம் அவ கஷ்டப்பட்டிருக்காள்ல. நான் வந்து எப்பேற்பட்டவங்கிறது. ஆனால் சுமியவும் குறை சொல்லக்கூடாது, அவங்களும் நல்ல கேரக்டர் தான். என்னதான் இருந்தாலும் எல்லாத்துக்கும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிறது, துணிமணிகளை இது பண்ணுறது. ஏய் எதுக்கு இப்போ இங்கே வர்ற நீ, இங்கே ஒன்றும் இல்லை திங்கிறதுக்கு கிளம்பு, ஆ பின்னாலே வந்துடுறது இருமிக்கிட்டு. இந்த வாரு ஏற்கனவே ஒன்றுக்கு ரெண்டு வச்சுதான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எதுக்கு இங்கே இது செல்போனு, போங்க. ஒரு விஷயம் பேச விடுறதில்ல, மூஞ்சிக்கு நேராக வந்து உட்காந்துக்கிட்டு அப்படியே கொர்ன்னு பார்க்கறது. நீ பார்த்து இப்போ என்ன கிடைக்க போகுது? ஆ இல்லை நான் பேசுறது வந்து நிப்பாட்ட போறேனா, உனக்கு பதில் கொடுப்பேனா, நான் இங்கே பேசுவேனா? ஆளும் மண்டையிலையும் பாரு, ஒன்றும் எட்டி பார்க்காத, எல்லாம் இருக்கிறதா இருக்கும், ஏற்கனவே எட்டி பார்க்குற அளவுக்கு தான் இருக்கு, போ அங்கிட்டு. கணக்கிறது பின்னால் வந்து நின்றுட்டு. நீ நான் சொன்ன பேச்சு கேட்க மாட்டியா? ஆளுகளை பாரு. என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? ஆமாம், சுமி வந்து ஒரு குடும்ப பெண், குடும்ப தலைவி. அதனால வந்து அவங்க பேச்சை வந்து நான் வந்து கண்டிப்பாக, இது செல்போனுமா, போமா அங்கிட்டு, நீ என்னம்மா பின்னாலே வர்ற? ஆ ஓ எனக்கு பயந்துக்கிட்டு தான் அங்கிட்டு ஓடுறியா? நான் வேற என்னங்க சொன்னேன், அது பின்னால் வந்து ஒரு கணப்பு குரல் கேட்டுச்சு, கழுத மாதிரி திடீர்னு நான் பேசுறது பேசத்தான் போகிறேன். எனக்கு யாரை நல்லவங்க யாரை கெட்டவங்கன்னு சொல்லணும்னு எனக்கு தெரியும். ஸோ விஷயத்துக்கு வர்றேன். நான் குளிக்க வரல, குற்றாலத்தில் குதூகலம் பண்ண வரல, கிளம்பிட்டேன். இப்போ போய் மெயின் பால்ஸ், இது ஐந்தருவி பக்கத்தில் ஒரு வந்து பிரைவேட் பால்ஸ் இருக்குதான். அங்கே வந்து எனக்காக இளஞ்சியிலேருந்து ஒருத்தவங்க, என்னுடைய சகோதரி, அவங்க வந்து எனக்கு அங்கே பேசி வச்சுட்டாங்களாம், குடும்பத்தோடு வாங்க, ஒரு ஒன் ஹவர் வந்து இல்லை டூ ஹவர்ஸ் வந்து நல்லா ப்ரைவேட் பால்ஸில் குளிங்க, அதாவது ஐந்தருவி போகிற வழியில் ஒரு பால்ஸ் இருக்குதான், அங்கே வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் வா நாங்கள் கிளம்பிட்டோம். அது போக வருஷ முகமதுன்னு சொல்லி வள்ளத்தில் எனது மச்சான் அவர் ஒரு ரெண்டு பொண்ணு இருக்குங்கிறாரு, அங்கேயும் போய் பார்க்க போகிறோம். அதற்கடுத்து மத்தியான சாப்பாட்டுக்கு நான் பக்கத்தில் உள்ள ஹோட்டலில் சொல்லலான்னு பார்த்தேன். அதுக்கும் காலையிலே ஃபோன் பண்ணி, அண்ணே நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்திருக்கீங்க, நம்ம மண்ணுக்கு வந்திருக்கீங்க, நானும் இந்த இதே திருநெல்வேலிக்கார பொண்ணு தானே, தென்காசிக்கார பிள்ளை தானே, எங்கள் வீட்டுக்கு வாங்கனே, குடும்பத்தோடு வாங்க, நாங்கள் ஒன்றும் சங்கடப்பட மாட்டோம், எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கு நல்லபடியாக சமைச்சு போட்டு சாப்பாடு கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடி, வாங்கனேன்னு சொல்லி ஒரு பொண்ணு இங்கேயும் கூப்பிட்ருக்காங்க. என் சகோதரி. ஒரு வேளை அங்கே போகலாம், இல்லை அவங்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக இல்லை கடையில் கூட சாப்பிட்லாம், இல்லையா ஏதோ ஒன்று அதை பார்த்துக்கிருவோம். அதை முடிச்சுட்டு அப்படியே நேராக கிளம்பி எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறேன். செங்கோட்டைக்கு போய் எங்கள் அக்கா வீட்டில் போய் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்படியே எங்கள் சித்தப்பா இருக்கிறார், எங்கள் அப்பாவுடைய தம்பி. எங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் அப்பாவோட அப்பா, அவருக்கு வந்து ரெண்டு தாரம். ரெண்டு தாரத்தில் எங்கள் அப்பா வந்து மூத்த தாரத்து பையன். எங்கள் அப்பாவோட தம்பி ஒருத்தர் இருக்கார். எங்கள் அப்பா எங்கள் தாத்தா இருக்கிறாருல, அவருக்கு வந்து இளைய தாரம். இளைய தாரத்துக்கு பிறந்தவர் வந்து எங்கள் சித்தப்பா இருக்கிறார், எங்கள் அப்பாவோட தம்பி. அதனால் அவரை பார்க்குறதுக்கும் போய் நான் போய் இன்றைக்கி போய் பார்த்துட்டு அவங்க குடும்பத்து கூடயும் கொஞ்சம் நேரம் பேசிட்டு, ஏன்னா எங்கள் சொந்தக்காரங்க அங்கே நிறைய இருக்காங்க. எங்கள் அப்பாவோட அப்பா வகையறா உண்மையிலே அந்த செங்கோட்டை, குத்துக்கல் வலசை, பெரிய பிள்ளை வலசை, வல்லம், இளஞ்சி ஃபுல்லாக சரௌண்டிங் பூராமே எங்கள் அப்பாவோடைய அப்பா, எங்கள் தாத்தா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து நிறைய அங்கே விதைச்சிட்டு போயிருக்கார். அப்போ அவருடைய விதைகள் தான் அங்கே இருக்குதாங்க. அவங்களையெல்லாம் போய் பார்த்துட்டு அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு, எனக்கே தெரியாத சொந்தங்கள்லாம் நிறையா இருக்குங்க. ஆக்சுவலாக நம்ம சொல்லுவோம் தெரியுமா, ஒரு ஒரு ஊருக்கு போவோம், போனால் நம்ம அப்பா அம்மா நம்ம நம்மக்கிட்ட அறிமுகப்படுத்தி வைப்பாங்க. டேய் இவர் தாண்டா உங்கள் மாமா, இவர் தாண்டா உங்கள் சித்தப்பா, இவர் இதாண்டா உனக்கு கட்டிக்க போகிற முறை பொண்ணு, இந்த பொண்ணு தாண்டா உனக்கு வந்து தங்கச்சி, இந்த பொண்ணு தாண்டா அக்கா, இவங்க தாண்டா உங்களுக்கு சித்தி, இவங்க தான் இப்படி சொல்லுவாங்க தெரியுமா. ஒரு ஒரு இடத்துலையும் எவன்டா அவன் உசுங்கிறது, டேய் எவன் அங்கே உட்காந்துக்கிட்டு டஸ்ஸு புஸ்ஸுங்கிறது, ஆ ஒரு பத்து நிமிஷம் கம்முன்னு இருக்க மாட்டீங்க, அப்படி அறிமுகப்படுத்துவாங்க. அதை மாதிரி நமக்கே தெரியாத சொந்த பந்தங்கள் நிறைய வந்து நம்ம ஊர்லேயே விதைஞ்சிருக்கு. எங்கள் தாத்தா விதைச்ச விதை அதை போய் இப்போதான் நான் பார்க்க போகிறேன். அதனால் இன்னைக்கு போய் ஒரு ரவுண்டு எல்லா பேரையும் பார்த்துட்டு அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு, என்னப்பா சவுண்டு, அதனால் போய் அவங்கள போய் பார்த்துட்டு ஒரு ரவுண்டு பேசிட்டு, என் சொந்தக்காரங்களையெல்லாம் பார்த்துட்டு, பொண்ணு பார்த்துட்டு, அவங்களையும் பார்த்து பேசிட்டு எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் மிச்சம் மீதி நேரம் இருந்தால் ஆரியங்காவுக்கோ இல்லை வந்து கும்பா உருட்டிக்கோ இல்லை நெய்யருவிக்கோ இல்லை பழைய குற்றாலத்துக்கோ இல்லை புளியருவிக்கோ சிற்றருவிக்கோ போகலாங்கிறது ஒரு பிளான். அது வரைக்கும் நான் எங்கேயும் போக போகிறதில்ல, எதுவும் பண்ண போகிறதில்ல. என்னை வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகிறீங்களா? சரி போங்க போங்க, ஒன்றும் இல்லை போ. குரங்குகள் நிறையா நடமாடுது. இந்த வீட்டுக்குள்ளே ரெண்டு மூணு குரங்கு இருக்குது, இந்த இந்த பின்பக்கமும் நாலஞ்சு குரங்கு ஓடிக்கிட்டு இருக்கு. சரியா? அதனால் இப்போ நான் போய் என்னடா இது குட்டி குட்டி குரங்கா வருது, இவ்வளோ குரங்கு இருக்குது இந்த ஏரியாவுக்குள்ள. ஆ விட்டா என் கூட மிங்கிள் ஆயிருவீங்க போலயே, பரவாயில்லையே. சரி, நான் என்ன சொல்கிறேன், கிளம்புறேன், போகிறேன், நல்ல காரியத்துக்கு இறங்கிட்டேன், நல்லபடியாக கால் எடுத்து வச்சுட்டேன் என் மண்ணில், வெற்றியோடு தான் நான் திரும்புவேன். அதனால் என் விஷயத்தில் என்றைக்குமே எனக்கு தோல்வியே கிடையாது. யார் எங்கே உட்காந்துக்கிட்டு இவன் போகிறான், இவன் போகிற காரியம் நல்லபடியாக நடக்குமா அப்படி இப்படின்னு சொல்லி கருகுனாலும் சரி, வாயனா வாயினால் உருகுனாலும் சரி, எனக்கு தேவை கிடையாது. இப்பயும் சொல்கிறேன், என்னைய எனக்காக என்னை டைவர்ட் பண்ணுறதுக்காக வேணும்னே லைவில் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறது, அதே மாதிரி வேறு ஏதாவது ஷார்ட்ஸு ரீல்ஸை போட்டு என்னைய மயக்கிற மாதிரி ஒரு சைடு படுத்துக்கிட்டு பிதுக்கிறது, இல்லை வந்து ஏங்கங்கங்கங்க என்னங்கங்கங்கங்க ஏங்குங்கிறது, எது பண்ணாலும் சரிதான், நான் வீங்க போகிறது கிடையாது. நான் வந்த வேலையை முடிச்சுட்டு வெற்றியே நிச்சயம் அப்படிங்கிறதுல குறிக்கோளோடு போய்கிட்டு இருக்கேன். ஃபாலோ பண்ணுங்க என்னைய, நான் எங்கெங்கே போகிறேன் வர்றேங்கிறத அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஓகேவா? நன்றி மக்களே. மீண்டும் அடுத்த வீடியோ ஏதாவது விழாக்காகவோ இல்லை என்னுடைய ஊரில் போயோ வீடியோ போடுவேன், பார்த்து அதுக்கப்புறம் வந்து நான் இப்போ பேசுனதில் நிற குறை இருந்தால் எல்லாரும் சொல்லுங்கள். ஓகேவா? பாய்.